வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. திருப்பூர் மார்க்கெட்டோட அனைத்து வகையான காய்கறி விலை நிலவரம் தெரிஞ்சுக்கணுன்னா நம்ம உங்கள் விவசாய தோழன் யூடியூப் சேனலை விலை தேவைப்பட்டவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க அனைத்து காய்கறி விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. மிளகாய்ங்க, பச்சை மிளகாய்ங்க பதினெட்டு கிலோ கொண்ட பை பொடி மிளகாய் முந்நூறுக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி பெருவிட்டு ஐநூறுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முருங்காய் வரத்து இல்லைங்க. அவரைக்காய் இருபது கிலோ கொண்ட பை தொள்ளாயிரம் டு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. புடலங்காய் பந்தல் ஐட்டம் பார்த்திங்கன்னா நானூறு டு ஆறுநூறுக்கும் பதினஞ்சு கிலோ கொண்ட பை விற்பனையாக இருக்குதுங்க. சுரைக்காய் பார்த்திங்கன்னா பந்தல் ஐட்டம் நானூறுக்கும் தரை பார்த்திங்கன்னா இரநூறு டு இரநூத்தி ஐம்பதுக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எடை பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ வருங்க. பாகற்காய் பார்த்திங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து எட்நூறு வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. பீர்க்கங்காய் பதினஞ்சு கிலோ கொண்ட கட்டு பார்த்திங்கன்னா பந்தல் நானூறு டு ஆறுநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. முள்ளங்கி லோக்கல் முள்ளங்கி பார்த்திங்கன்னா பை முந்நூறுரூவாயிலிருந்து ஐநூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. எடை பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி டு முப்பது கிலோ வருங்க. பீட்ரூட் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ முந்நூறுரூவாயிலிருந்து நானூறுரூவா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க, தக்காளி பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோ கொண்ட பாக்ஸ் பச்சை தக்காளி பச்சை வட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் நூற்றம்பது ரூபா தானுங்க. நல்லா பியூர் ரெட் பழம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் இரநூத்தி ஐம்பது வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. மல்லி ஆறு ரூபாயிலிருந்து பத்து ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. வெண்டங்காய் பதினெட்டு கிலோ கொண்ட பை ஐநூறு டு எட்நூறு வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. கொத்தாவரங்காய் பதினஞ்சு டு பதினெட்டு கிலோ கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூற்றி ஐம்பது வரைக்கும் கொத்தாவரங்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. கத்திரிங்க, நல்ல தெளிவான ஃபஸ்ட் குவாலிட்டி கத்திரியாக இருந்தால் ஆறுநூறுவாயிலிருந்து ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. பொரியல் தட்டைங்க பதினஞ்சு டு பதினாறு கிலோ எடை கொண்ட பை ஐநூறுரூவாயிலிருந்து ஆறுநூறுவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. அரசாணிக்காய்ங்க ஐம்பது கிலோ எடை கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் அரசாணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா பூசணிக்காய்ங்க, பூசணிக்காய் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கிலோ எடை வருங்க. முந்நூறுரூவாயிலிருந்து முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் பூசணிக்காய் வந்து விற்பனையாக இருக்குதுங்க. காலிஃப்ளவருங்க பதினஞ்சு டு பதினாறு கிலோ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா பதினாறு பூ நானூறுரூவாயிலிருந்து ஐநூறுரூவா வரைக்கும் விற்பனையாக இருக்குதுங்க. நன்றி, வணக்கம்.